பாருங்கள், அந்த வீடு உங்களுக்கு உள்ளே போய் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட் கிளாஸ் வீடுங்க. நாலும் ஒரே மாதிரி தான் இருக்குதுங்க. பாருங்க, இந்த வீட்டில் உள்ளே போய் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாம் ஒரே அளவு. எல்லா வீட்லேயும் போர் சௌகரியத்தோடு இருக்குதுங்க. இந்த வீட்லேயும் போர் இருக்குதுங்க. போர் சௌகரியத்தோட எல்லா ஃபெசிலிட்டியோடு உங்களுக்கு வடக்கு பார்த்த வீடு பாருங்கள். உள்ளே காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே போகிறோங்க பாருங்கள். ஹால் அருமையான ஹால் பாருங்கள். அருமையான ஹாலுங்க பாருங்கள். உடன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அருமையான ஹால் பாருங்கள். கிச்சன் நல்லா பெரிய கிச்சன், டைனிங் ஹால் அட்டாச்சோடுங்க. அருமையான டைனிங் ஹால் அட்டாச்சோட ஒரு பெரிய கிச்சன் பாருங்கள். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது கிச்சன். நல்லா தரமாக பண்ணியிருக்காங்க, குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க, குறை சொல்ல முடியாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க பாருங்கள். அடுத்தது ஹாலுக்கு போகிறோம், மாஸ்டர் பெட்ரூமுக்கு போகிறோம் பாருங்கள். மாஸ்டர் பெட்ரூம் நல்லா பெரிய பெட்ரூமுங்க பாருங்கள். ரெஸ்ட் ரூம் ரெஸ்ட் ரூம் பாருங்கள். நல்லா பெரிய அளவான ரெஸ்ட் ரூமுங்க பாருங்கள். அப்படியே வந்து இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குங்க பாருங்கள். இதுவும் அட்டாச் பாத்ரூமு. இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. லேப்டாப்லாம் போட்டிருக்காங்க. இங்கே ஒரு பெட்ரூம் பாருங்கள். பாருங்கள், இது நல்லா பெரிய ரெஸ்ட் ரூமுங்க. பெரிய ரெஸ்ட் ரூமு நல்லா இருக்குது பாருங்கள். அருமையான கிச்சன் பாருங்கள். எவ்வளோ பெரிய கிச்சன், டைனிங் ஹால் அட்டாச்சோட ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வாஸ்து நம்புறவங்களுக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி பிரமாதமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். நல்லா முன்னாடி ஃபேஸ் எவ்வளோ விட்டு பண்ணியிருக்காங்க பாருங்கள். கார் நிறுத்துறதுக்கெல்லாம் ஃப்ரீயாக இருக்குங்க. கார் நிறுத்திட்டு நம்ம நடந்து வரதுக்கெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, நல்லா ஃப்ரீயாக இருக்கும் பாருங்கள். இந்த பக்கம் இடம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் இடம் நிறைய இருக்குது பாருங்கள். இப்படி வெளியே போகிற மாதிரி, பின்னாடி வழியில் வெளியே போகிற மாதிரியும் ஒரு வழி வச்சுருக்குறாங்க. அது என்ன விட்டுறலாம், இல்லைன்னா அடைச்சிடலாங்க நம்ம. பாருங்கள் பாருங்கள், பார்க் அது பார்க் சைட்டுங்க. பார்க் மாதிரியே பண்ணியிருக்காங்க பாருங்கள். பார்க்கே தான், பார்க் மாதிரி இல்லை, பார்க்கே தான். குழந்தைங்களாம் இருந்தால் விளையாடுறதுக்கு நல்லா சௌகரியமாக இருக்குங்க.
இது கிழக்கு சைடுங்க. வீட்டுக்கு முன்னாடியே சோலார் இருக்குது பாருங்கள். பாருங்கள், வெளியே ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது, அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், வெளியே இருக்கிற ரெஸ்ட் ரூமுங்க. இது இந்தியன் மாடலுங்க, வெளியே வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் இந்த அளவுங்க. எல்லாம் காம்பவுண்ட் சவருங்க, எல்லா சௌகரியத்தோடு. நம்ம எதுவும் பண்ண வேண்டியதில்லை, அப்படியே வந்து குடியிருக்கலாம். அருமையான வீடு, மூணு சென்ட்லிங்க, போர் வசதியோட, தண்ணி பிரச்சனையே வராது. போர் வசதியோட அருமையான லேஅவுட்டில் வடக்கு பார்த்த வீடு உங்களுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. நல்லா தரமாக கட்டியிருக்காங்க, அதுதான் பெரிய விஷயம். வடக்கு பார்த்த வீடுங்க, தரமாக கட்டியிருக்காங்க. பொள்ளாச்சி கோயம்புத்தூர் ரோடு அரை கிலோமீட்டர் தான் வரும் அதிகப்படியாக. விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜுங்க, விவேக் ஸ்கூலில் தான் ரொம்ப பக்கத்தில் வரும். இங்கே இதுலேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தூரத்தில் ஒரு நர்சிங் காலேஜ் இருக்குதுங்க. என்எம் நர்சிங் காலேஜ் ஒன்று இருக்குது. அருமையான லேஅவுட்டு, நல்ல இயற்கை சூழலில் அற்புதமாக அமைஞ்சிருக்குதுங்க. எல்லா இடத்துலையும் உங்களுக்கு சோலார் லைட் போட்டிருக்காங்க. இந்த வீட்டுக்கு முன்னாடி சோலார் லைட் இருக்குது. அருமையான வீடு, விட்டுறாதீங்க. அவன் ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. சொல்கிற விலைங்க, நம்ம பேசும்போது விலை குறையும் கண்டிப்பாக. சரிங்களா? வீடு பிடிச்சிருந்தா உடனடியாக கால் பண்ணுங்கள். நன்றி.